SCO மாநாட்டில் சீன ஆதிக்கத்திற்கு எதிராக முத்திரை பதித்த India. India, Pakistan, Russia, China உட்பட 10 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு சென்ற ஜூலை 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் கஜகஸ்தானில் நடைபெற்றது. பலதரப்பு உரையாடலை வலுப்படுத்துதல், உறுப்பு நாடுகளுக்கிடையே நிலையான அமைதி மற்றும் செழுமைக்காக பாடுபடுதல் ஆகியவை இந்த மாநாட்டின் நோக்கமாகும். சென்ற 2017ஆம் ஆண்டு India ஷாங்காய் மாநாட்டு அமைப்பில் இணைந்தது. அப்போது முதல் நம் பிரதமர் மோடி இதன் உச்சி மாநாடுகளில் ஆண்டுதோறும் தவறாமல் பங்கேற்றார். ஆனால் இந்த முறை அவர் மாநாட்டில் பங்கேற்கவில்லை. அவரின் பிரதிநிதியாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாததற்கு காரணம் 18வது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடரில் பங்கேற்றது மற்றும் சீனாவுடனான எல்லை பிரச்சினை தீர்க்கப்படாதது ஆகியவை முக்கிய காரணங்கள். என்றாலும் மோடி அடுத்து ரஷ்ய பயணம் மேற்கொண்ட போது அங்குள்ள தலைவர்களை சந்தித்து பேசியது அவர் ஷாங்காய் மாநாட்டில் பங்கேற்காததை ஈடு செய்தது. அப்போது மோடி ரஷ்ய தலைவர்களுடன் பிராந்திய நிலவரங்கள் குறித்து மனம் விட்டு பேசியது முக்கியத்துவம் வாய்ந்தவை என்றும் இதில் பெரும்பாலும் சீனா குறித்து அதிகம் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்போது ஈரானும் SCO அமைப்பில் முழுநேர உறுப்பினராக புதிதாக இணைந்திருக்கிறது. ஈரான் ஜனாதிபதியின் ஹெலிகாப்டர் விபத்து மரணத்திற்கு பின் தற்போதைய ஈரானின் செயல் தலைவர் முகமது மொக்பர் கலந்து கொண்டார். ஐரோப்பாவில் ரஷ்யாவின் முக்கிய நட்பு நாடான பெலாரசுக்கும் இப்போது SCO அமைப்பில் முழு உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் SCO அமைப்பு 10 நாடுகளை கொண்ட பரந்த அமைப்பாக மாறியுள்ளது. ஆரம்பத்தில் SCO அமைப்பு சீனா, ரஷ்யா மற்றும் மத்திய ஆசிய நாடுகளிடையே ஒத்துழைப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டது. அப்போது இந்த அமைப்பில் ரஷ்யா கை ஓங்கியிருந்தது. ஆனால் இப்போது 10 நாடுகளின் அமைப்பாக மாறிவிட்ட நிலையில் இது சீனாவிற்கு ஆதாயமாக மாறிவிட்டது என்றும் இது SCO அமைப்பின் நோக்கத்தை நீர்த்து போகச் செய்யலாம் என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சீனா தனது மத்திய ஆசிய அண்டை நாடுகளை அதன் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சியில் ஒருங்கிணைத்துள்ளது. மேலும் ரஷ்யா முன்பு போல சக்தி வாய்ந்ததாக இல்லை. அதே சமயம் மத்திய ஆசியா மற்றும் பாகிஸ்தானில் சீனா முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆப்கானிஸ்தானிலும் அது செல்வாக்கு செலுத்த முயல்கிறது. இந்நிலையில்தான் பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக SCO அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பிரதமர் மோடி அனுப்பிய உரையை வாசித்தார். பிரதமரின் அந்த உரை இந்தியாவின் நோக்கங்களை தெளிவுபடுத்தும் வகையில் இருந்தது. குறிப்பாக பயங்கரவாத எதிர்ப்பு, விநியோகச் சங்கிலிகள், நாடுகளின் இறையாண்மைக்கு மதிப்பளித்தல் ஆகியவற்றில் India தனது முன்னுரிமைகளை வலியுறுத்தியது. மேலும் India முந்தைய SCO தலைவராக இருந்தபோதும் G20 அமைப்பிற்கு தலைவராக இருந்தபோதும் பிராந்திய நாடுகளுக்கு செய்த நன்மைகளை கூறியது. குறிப்பாக பாதுகாப்பு, பொருளாதார ஒத்துழைப்பு, இணைப்பு, ஒற்றுமை, பிராந்திய நாடுகளின் இறையாண்மைக்கு மரியாதை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றில் இந்தியாவின் முன்னுரிமைகள் குறித்து அந்த உரையாடல் இருந்தது. தொடர்ந்து SCO அமைப்பு சீனாவை பின்தொடர்ந்து வருவதை India விரும்பவில்லை. இதனை தடுக்கும் நோக்கில் பயங்கரவாதம் குறித்த தனது நிலைப்பாட்டை India மாநாட்டில் தெளிவுபடுத்தியது. குறிப்பாக SCOவின் பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை மீறும் வகையில் சீனாவின் முயற்சிகள் உள்ளன.
இந்த முயற்சிகளை தங்களது வாதங்கள் மூலம் India மறைமுகமாக உணர்த்தியது. சீனாவின் பெயரையும் பாகிஸ்தான் பெயரையும் India வெளிப்படையாக குறிப்பிடவில்லை என்றாலும் இந்தியாவின் இந்த பேச்சு அந்த நாடுகளின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்த கேள்விகளை எழுப்பியது. மேலும் சில நாடுகளால் உறுப்பு நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு அவமானம் ஏற்படுவதாகவும் இதனால் SCO அமைப்பின் ஒற்றுமைக்கு தீங்கு உண்டாகும் என்றும் India வலியுறுத்தியுள்ளது. SCO அமைப்பில் இன்னும் ஆப்கானிஸ்தான் மற்றும் மங்கோலியா ஆகிய நாடுகள் பார்வையாளர்களாக மட்டுமே உள்ளன. மேலும் Azerbaijan, Armenia, Bahrain, Cambodia, Egypt, Kuwait, மாலத்தீவுகள், மியான்மர், நேபாளம், கத்தார், சவுதி அரேபியா, இலங்கை, துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய 14 நாடுகள் பேச்சுவார்த்தை உறுப்பினர்களாக உள்ளன. இந்நிலையில் மேலும் தனக்கு சாதகமாக உள்ள சில ஆசிய நாடுகளை பிரிக்ஸ் அமைப்பில் சேர்ப்பதை சீனா ஆதரிக்கிறது. இது இந்த அமைப்பில் சீனா தான் செல்வாக்கு செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிலையிலும் சீனாவின் சூழ்ச்சி திட்டங்களை முறியடிக்கும் வகையில் India சில முக்கிய விஷயங்களை முன்வைத்தது. குறிப்பாக ஈரான் மத்திய ஆசியா வழியாக ரஷ்யாவை இந்தியாவுடன் இணைக்கும் சபகர் துறைமுகம் மற்றும் NSTC பாதை என்று அழைக்கப்படும் வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தின் முக்கியத்துவத்தை India வெற்றிகரமாக எடுத்துரைத்தது. இது சீனா தொடர்ந்து முயற்சி செய்யும் திட்டமான சிபெக் எனப்படும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்திற்கு மாற்றாக விளங்குகிறது. இந்த விஷயத்தில் இந்தியாவின் கூட்டாண்மை மிகவும் திறந்த மற்றும் வரவேற்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் SCO மாநாட்டில் பிரகடனங்களை உருவாக்கும் போது India அடிக்கடி தனது தனித்துவத்தை காட்டியது. இந்த முறை அதன் முன்னுரிமைகளை இணைப்பதில் வெற்றி பெற்றது. ஒரு பூமி, ஒரு குடும்பம் மற்றும் ஒரு எதிர்காலம் போன்ற G20 தீம்களை India SCO மாநாட்டிலும் முன்னெடுத்தது அனைத்து உறுப்பு நாடுகளையும் கவர்ந்தது. மேலும் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, நிதி உள்ளடக்கம், தொடக்க மன்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான வாழ்க்கை முன்முயற்சி போன்ற விஷயங்கள் குறித்தும் இந்தியாவின் உரையாடலில் இருந்தது அனைவரையும் கவர்ந்திழுத்தது. இதன் மூலம் இந்த அமைப்பில் India தன்னை ஒரு வலுவான உறுப்பு நாடாக காட்டிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் வரும் 2025ஆம் ஆண்டு SCO அமைப்பின் தலைவராக சீனா பொறுப்பேற்க உள்ளது. சீனா நடத்தப்போகும் அந்த உச்சி மாநாடு இந்தியாவிற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அடுத்து வரும் அக்டோபர் மாதம் பாகிஸ்தான் தலைமையில் Council of Heads of Government மாநாடு நடக்கவுள்ளது. பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்வுகள் இந்தியாவிற்கு சிரமமான வாய்ப்புகளை வழங்குகின்றன. சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த விரும்புவதாக அடிக்கடி கூறுகின்றன. ஆனால் பிரதமர் மோடி அவர்களின் நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கு சாதகமான சூழலை உருவாக்க வேண்டும். இல்லையெனில் India தனது துணை ஜனாதிபதி அல்லது அமைச்சரை மட்டுமே இந்த நிகழ்வுகளுக்கு அனுப்பும். இந்தியாவை பொறுத்தவரை SCO மாநாட்டு அமைப்பை பயனுள்ள ஒன்றாகவும் பொருத்தமான ஒன்றாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் மற்ற உறுப்பினர்களும் இதே அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் மற்றும் SCO அறிவிப்புகளில் India தனது கருத்தை இணைத்தது ஆகியவை இந்த உச்சி மாநாட்டில் முக்கியமானவையாகும். என்றாலும் India மட்டுமே நல்லதை நினைத்தால் போதாது. SCOவை வலுப்படுத்த அனைத்து உறுப்பு நாடுகளும் ஒன்றுபடுவது முக்கியம் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.